Hello friends, welcome to Samayal Puditham. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தப்பம், பூரி, பொங்கல், மெதுவடைக்கு, சாதத்துக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப அட்டகாசமான சுவையில் சைடிஷ் ரெசிபி பார்க்க போகிறோங்க. குக்கரில் ரெண்டே விசிலுங்க. ஒரு சட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்துலேருந்து பதினைந்தே நிமிடத்தில் செய்து முடிச்சிடலாங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுகளோட இந்த சைடிஷை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க இந்த சைடிஷ் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் மேலே குக்கர் வச்சுருக்கேன். குக்கரில் பத்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் இல்லைன்னா அதுக்கு பதில் பெரிய வெங்காயம் மூணு சேர்த்துக்குங்க. தக்காளி பழம் ஒரு நாலு தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமாக சேர்த்துருக்கேன். காரத்துக்கு அஞ்சு பச்சை மிளகாய், ஒரு ஏழு எட்டு பூண்டு பற்கள் சேர்த்துருக்கேன். இதில் சாம்பார் பொடி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். சோம்பு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த வெங்காயம் தக்காளிலாம் முழுகிற அளவுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணியினுடைய அளவுன்னு பார்த்தீங்கன்னா இரநூறு எம்எல்ங்க. இப்போ தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கர் மூடி போட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் ரெண்டு விசில் விட்டுடலாங்க. இப்போ ரெண்டு விசில் வந்து விசில் கட் ஃபுல்லாக அடங்கினதுக்கப்புறம் நான் ஓப்பன் பண்ணுறேன். இப்போ ரெண்டு விசில் நமக்கு வெங்காயம் தக்காளிலாம் நல்லா குழைவாக வெந்துருச்சுங்க. தண்ணியை வடிச்சிட்டு இதை நல்லா பருப்பு சட்டியில் கடைஞ்சி எடுத்துக்கலாங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். இப்போ குக்கரில் தாங்க செய்கிறேன். குக்கரில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, கால் டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், ரெண்டு வரமிளகாய் சேர்த்துருக்கேன், கருவேப்பிலை கொஞ்சமாக வாசனைக்கு. இது எல்லாம் பொரிஞ்சதும் நம்ம கடைஞ்சி வச்ச தக்காளி வெங்காய கடையில் சேர்த்துக்கலாங்க. இப்போ நான் கடைஞ்சி வச்ச கடையில் சேர்த்ததுக்கப்புறம் இதில் ஒரு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணியினுடைய அளவுன்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது எம்எல்ங்க. இப்போ தண்ணி சேர்த்து உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ ரெண்டு நிமிஷம் போல் கொச்சதுக்கப்புறம் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு pottukadalaiயை நல்லா நைஸாக பவுடர் பண்ணி ஒரு கால் டம்ளர் தண்ணியில் கட்டிக்கல் இல்லாமல் கரைச்சிட்டு சேர்த்துருக்கேன். pottukadalai மாவு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு மூணு நிமிஷம் போல் கொதிக்க விடுங்க. இந்த pottukadalaiனுடைய பச்சை வாசனைலாம் போயிட்டு வரட்டுங்க. இப்போ ஒரு மூணு நிமிஷம் போல் sambar கொச்சதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு மல்லித்தழை சேர்த்தாச்சுங்க. சுட சுட மல்லிகைப்பூ மாதிரி இட்லியோட இந்த பருப்பே இல்லாத உடனடி சாம்பாரை பரிமாறுங்க. எவ்வளோ வச்சாலும் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க, அவ்வளோ ருசியாக இருக்குங்க. sambar சாப்பிட்ணும் ஆசைப்பட்ட நேரத்தில், டைம் இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி பருப்பே இல்லாத உடனடி சாம்பாரை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குங்க.
கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த சாம்பாரை ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம் இது எல்லாத்துக்கும் அட்டகாசமாக இருக்குங்க. இதே முறையில் இதே அளவோட சாம்பார் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.